அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு டோஸ் விட்ட முன்னாள் அமைச்சர்கள், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக அவங்களும் சொல்கிற கருத்து தான், அதிமுக ஒன்று சேரணுங்க, அதிமுக ஒன்று சேர்ந்தாதான் நல்லது அப்படிங்கிறாங்க. அந்த அதிமுக ஒன்று சேரணுங்க, சேர்ந்தா நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த விதமான ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கான அந்த முடிவை நோக்கி நகர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தடைக்கல்லாக இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரும் தேவையில்லை, நான் வந்து ஒற்றை தலைமைக்கு இருந்துக்கிறேன், நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுல அவர் வந்து பிடிவாதமாக இருக்கார். இந்த பிடிவாதம் தான் இந்த கட்சியை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போகிறதுங்கிறத முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்களாமா, எல்லாரையும் இணைத்து ஒன்றிணைந்து ஒரு அரசியலை வந்து நம்ம உருவாக்கணும். தென் மாவட்டங்களில் ரொம்ப பலவீனம் அடைந்துட்டு இருக்கான். நம்ம ஏதோ பேசுகிறோம், நாம் வந்து கட்சி இருக்குது, சின்ன இருக்குது, கொடி இருக்குது, நாங்கள் தான் வந்து பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கையில் இருக்கிற காசு பணத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பிரமிப்பை வந்து ஒரு பிம்பத்தை வந்து நம்ம கட்டமைக்கிறோம். அந்த பிம்பத்தை வந்து இன்னைக்கு மக்கள் நம்ப தயாராகல, நீங்கள் கொஞ்சம் இறங்கி வரணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் வந்து சொல்கிறாங்களாமா. கொங்கு மண்டலத்தில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் தற்போதைய எம்எல்ஏக்களுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அதிகாரத்துக்கு வரணும், நம்ம வந்து ஒரு அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ ஒரு பல இடங்களில் ஒரு அதிகாரத்து இருக்கணும் அப்படின்னா கட்சி வந்து ஒன்று சேரணும். ஒரு 10 பேர் பிரிஞ்சு போனாலும் ஒரு ஓட்டில் தோக்குறது சேர்க்கிறதுலாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கட்சியை ஒன்றிணைக்கிறதுக்கு அதற்கான வழிமுறைகளை நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, அப்போ தான் கட்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களும் வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, இந்த 2 வருட காலத்தில் வந்து நான் எவ்வளோ வந்து கோர்ட்டு படியெல்லாம் ஏறி இருக்கேன், எல்லா இடங்களுமே வந்து நான் வந்து தீர்ப்புகள் வந்து எங்களுக்கு சாதகமாக வந்து வாங்கியிருக்கேன். திடீர்னு போய் நான் வந்து யாரையும் போய் நான் இங்கே வந்து யாரையும் இணைக்க முடியாது, கட்சி இப்படி தான் இருக்கும், இருக்கிறவங்க இருந்துக்குங்க, இல்லாதவங்க நீங்கள் போய்க்குங்க அப்படின்னு சொல்கிறாங்களாமா. 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து அந்த பூத் கமிட்டிகள் அமைக்கிறதுல ஏற்பட்ட அந்த பிரச்சனையில் ஒவ்வொரு நிர்வாகிகளுமே வந்து வேலை செய்யாமல் இருந்துக்கிறாங்க. ஆனால் அந்த வேலை செய்யாமல் இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் எடப்பாடி பழனிசாமினால் நீக்க முடியல, அந்த மாவட்டத்தினுடைய செயலாளரையும் வந்து நீக்க முடியல. அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையாக இருக்கார். இதுக்கு பேர் ஆளுமை இல்லை. அதாவது எப்படின்னா, தவறு செஞ்சவன் வந்து தண்டிக்கணும், தவறு செய்தவனை ஊக்குவிப்பது வந்து அது ஆளுமை கிடையாது. எடப்பாடி பழனிசாமினால தவறு செய்தவனை தண்டிக்க முடியாது. இப்போ ஒரு மாவட்ட செயலாளரையோ 2 மாவட்ட செயலாளரையோ தூக்கிட்டு வேற ஆட்டு போடாது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பொதுச் செயலாளர் பதவியை இழந்து கீழே இறங்கிடுவார். அந்த பயத்தில் தான் யாரையுமே வந்து நீக்காமல் இருக்கிறார். ஒரு கம்யூனிட்டி வைஸாக ஜாதி வாரியாக நம்ம வந்து பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டர் சமுதாயத்திலேயே வந்து அவருடைய செல்வாக்கு வந்து சரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ கொங்கு மண்டலத்தில் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கவுண்டர் சமுதாயம் வந்து அதிகமாக இருக்குது. அதை வச்சு தான் அவர் அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில தான் தெரியுது அரசியல் வேறு ஜாதி வேறு அப்படிங்கிறத அவங்க வந்து பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கான ஆதரவு வந்து இங்கே சுத்தமாக வந்து கிடையாது. இன்றைக்கி அரசியலை வந்து அதிமுகங்கிற பேரில் அரசியலை சந்திக்கிறாரு அப்படின்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த இரட்டைலைங்கிற சின்னம் தான் ஒரு சுயேட்சை சின்னமாக இருந்தது அப்படின்னா அவர் சுத்தமாகவே வந்து டெபாசிட் போயிடுவார். அந்த நிலைமைக்கு தான் அவர் இருக்கார். ஒரு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து கட்டி காத்த கட்சி, இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பல வருடங்களாக வந்து மக்களுக்கு சேவை செய்த ஒரு கட்சி வந்து இன்றைக்கி இது வந்து பலவீனம் அடைந்திருக்கு அப்படின்னா இதுக்கு எல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க, அவங்களும் வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க வந்து வெளிப்படையாகவும் வந்து பேசுகிறாங்க. பத்திரிகை செய்திகளையும் நம்ம வந்து அதிகமாக பார்க்க முடிகிறது. இப்போ ஒற்றை தலைமையாக கூட்டு தலைமையாக அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி முக்கியம் கிடையாது. ஒன்றிணைந்த அதிமுக வந்து உருவாகணும். நாளை வந்து 2026 சட்டசபை தேர்தலில் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னா நாளைக்கு காங்கிரஸோட கூட்டணி சேர்றது கூட நம்ம வந்து ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அது முடியும். பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாலும் நம்ம ஒன்றிணைந்து ஆகணும். இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நாம் கட்சியை வந்து ஒன்றிணைந்தால் தான் நம்ம வந்து திமுகங்கிற ஒரு கட்சியை வந்து வீழ்த்த முடியும், நம்ம ஆட்சி கட்டில் அமர முடியும் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் எடுத்து சொல்லியிருக்காராமா. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிற அப்படின்னா, நமக்கான ஒரு அதிகாரம் கிடைத்தால் நம்ம வந்து கட்சியை வந்து ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையில் இருக்காராம். நன்றி, வணக்கம்.